Hello everyone, this is Dr. Shobana and information. General English Semester 2 PDF notes இப்போ எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த நோட்ஸில் உங்களுக்கு எல்லா லெசன்ஸ்க்குமான யூனிட் 1லேருந்து யூனிட் 3 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸ்க்குமான essays, short answers, apart from that unit 4ல் இருக்கக்கூடிய கிராமர் எக்ஸசைஸ் அண்ட் யூனிட் 5ல காம்ப்ரஹென்ஷன் மாடல்ஸ் எல்லாமே அந்த பிடிஎஃப்ல மெட்டீரியலாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது யூனிட் 1 to 5 all டாபிக்ஸ்க்குமான மெட்டீரியல்ஸ் அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு இருக்குது. If you want to buy, you have to pay ₹90. Okay, இந்த PDF cost 90 தான். To buy PDF வாங்கணும்னு நினச்சிங்கன்னா you have to text to 7200893046, either in WhatsApp or Telegram. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணணும். கண்டிப்பாக கால் பண்ண வேண்டாம். ஓகே, இந்த நேம் பார்த்தீங்கன்னா it is not in Doctor Shobana's name. Doctor ஷோபனாஸ்ன்ற name வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகாது, ஆனாலும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி PDF வாங்கணுன்ற விஷயம் வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். Okay, thank you and my best wishes. Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற டாபிக் ஸ்டில் here. இது ஒரு poem written by Langston Hughes. இது செகண்ட் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷில் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு டாபிக். இது யூனிட் 1ல செகண்ட் டாப்பிக்காக அமைஞ்சிருக்கு. Before we get into the class, a kind request. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So ஒரு சின்ன ஆத்தர் இன்ட்ரடக்ஷனோட நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இந்த எபிசோடில் ஆத்தர் இன்ட்ரடக்ஷன் இருக்குது. போயம் ரொம்ப சின்ன போயம் தான். அந்த லைன்ஸ் ரீட் பண்ணி நான் உங்களுக்கு மீனிங் சொல்லியிருக்கேன். ஆஃப்டர் that ஒரு சம்மரி ஆஃப் the போயமும் கொடுத்துருக்கேன். ஓகே, லாங்ஸ்டன் ஹியூஸ் இவர் பார்த்தீங்கன்னா he was born in the year 1902 and he died in 1967. He was an important American poet and writer. So அவர் ஒரு அமெரிக்கன் poet and writer பார்க்குறோம். He became a leading voice of the Harlem Renaissance, a movement celebrating black art and culture. So இவர் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தவர். அவருக்கு வந்து ஒரு ஹார்லம் ரினைசான்ஸ்னு ஒன்று அங்கே நடந்தது. ஓகே, ரினைசான்ஸ்னா ரீபர்த் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் சோசியல் ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலாந்துல. இது வந்து ஒரு மூவ்மெண்ட் தான். இந்த ஹார்லம் ரினைசான்ஸ்ங்கிறது ஒரு மூவ்மெண்ட், ஒரு இயக்கம். இது எதை பத்தி பேசுனது அப்படின்னா பிளாக் ஆர்ட் அண்ட் கல்ச்சர், அதாவது கருப்பின மக்களுக்கான ஒரு மூவ்மெண்ட் இது. அவங்களோட ஆர்ட் பத்தியும் அவங்களோட கல்ச்சரை பத்தியும் பேசினது தான் இந்த ஹார்லம் ரினைசான்ஸ். அதுல ஒரு முக்கியமான லீடிங் வாய்ஸா நம்ம லாங்ஸ்டன் ஹியூஸை பாக்குறோம். Born in Joplin, Missouri, Hughes wrote about the everyday life struggles and dreams of African Americans. So அமெரிக்காவில் வாழ்ந்த அந்த ஆப்பிரிக்கன் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றதை பத்தி தான் இவரோட ஒர்க்ஸ் பெரும்பாலும் சித்தரிக்குது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இப்போவே கருப்பின மக்களுக்கு வந்து ஈவன் இந்த 21st செஞ்சுரியில கூட ஒரு சில பிரச்சனைகள் வந்து அமெரிக்கால இருக்குன்றத நம்ம இப்போ ரீசன்ட் அப்டேட்ஸ்ல கூட பார்த்துருப்போம். ஸோ ரீசன்ட் நியூஸ்ல கூட பார்த்துருப்போம். ஸோ அங்கே வந்து ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் நிறையவே இருக்கும். கருப்பின மக்களுக்கு அங்கே அமெரிக்கால நிறைய வந்து பிரச்சனைகள் இருந்துட்டே தான் இருந்தது. இப்போ குறைஞ்சிருக்குனாலும் ஆரம்ப காலங்கள்ல நிறையவே இருந்தது. ஸோ இவர் வாழ்ந்த கட்டத்துல நிறையவே இருந்திருக்கு. So he wrote about the everyday life, struggles and dreams of African Americans. So அவங்கள பத்திய லைஃப்ஸ், ஸ்ட்ரகிள்ஸ், ட்ரீம்ஸ் பத்தி எல்லாம் எழுதியிருக்கார். His poems often had a simple style with powerful messages about equality, hope and resilience. So அவரோட போயம்ஸ் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது, ஈஸியாக இருக்கும். At the same time powerful message கொடுத்துருப்பாரு. ஈக்குவாலிட்டி பற்றி அதிகமாக பேசியிருப்பாரு. நம்பிக்கை, ரெசிலியன்ஸ்னா என்ன? ஒரு தன்னம்பிக்கை தளராம, நம்பிக்கையை விடாம இருக்கிறோம், விடாமுயற்சின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் resilience. Okay. He was influenced by jazz and blues, giving his work a unique rhythm and energy. இவருக்கு ஜாஸ், ப்ளூஸ்ன்ற அந்த மியூசிக்ல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால அவர் ஒர்க்குக்கு அவரே ஒரு நல்ல ரிதமிக்கலா தான் அவர் எழுதினாரு. ஓகே, ஸோ இப்படி நம்ம இந்த மாதிரி எழுதணும். இந்த ஆத்தர் பத்தி தான் இன்னைக்கு போயம். ரெசிலியன்ஸ் அப்படிங்கிறது விடாமுயற்சி அப்படிங்கிறத வந்து எப்படி கரெக்டாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு எழுறது. ஓகே, எவ்வளவோ பிரச்சனையில சந்திச்சாலும் தன்னம்பிக்கையோடு எந்திரிச்சு நிக்கிறோம் இல்லையா, அதை தான் ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ஆல்ரெடி ஒரு போம் பார்த்துருப்போம், டோன்ட் குவிட்னு, அதுவும் கிட்டத்தட்ட ரெசிலியன்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும். Still Here தான் நேம் ஆஃப் the poem. அதோட டெக்ஸ்ட் பாருங்க, இவ்வளோதான், ரொம்ப சின்ன போயம் தான். Text: I been scared and battered, my hopes the wind and scattered அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். I been scared, ஸ்கேர்டுனா பயமுறுத்தப்படுகிறேன், நான் இங்கே பயமுறுத்தப்படுகிறேன். நான் பேட்டர்ட்னாலும் கிட்டத்தட்ட அதுதான், என்னை வந்து நிறைய கஷ்டப்படுத்துறாங்க, என்னை வந்து பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. My hopes the wind and scattered. Wind இருக்கு இல்லையா, அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கிற விண்டு வந்து என்னை ஸ்கேட்டர் பண்ணுது, என்னை வந்து ரொம்ப அப்படியே துவண்டு போக வைக்கிது அப்படின்னு சொல்றாரு. இங்க விண்ட் அப்படிங்கிறது வந்து ஃபோர்ஸ், சரிங்களா? விண்டுங்கிறது ஒரு இயற்கையோட ஒரு ஃபோர்ஸ். ஆக்சுவலா அவர் யாரை மீன் பண்றாரு அப்படின்னா, பவர்ஃபுல்லா இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்றாங்களாம், அவங்க கருப்பினர்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறதை தான் இந்த ஃபர்ஸ்ட் டூ லைன்ஸ்ல சொல்றாரு. I been scared and battered. நான் ரொம்ப இங்க இந்த நாட்டுல இந்த உலகத்துல வாழ ரொம்ப கஷ்டப்படுறேன், பேட்டர் ஆகுறேன், என்னை பயமுறுத்தப்படுறேன், என்னை வறுத்து எடுக்கிறாங்க, என்னை வந்து அப்படியே துவண்டு போக வைக்கிறாங்க. Snow has froze me, sun has baked மீன்னு சொல்றார். ஃப்ரிஸ்னா ஃப்ரோசன் சொல்வோம் இல்லையா, ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்வோம் இல்லையா, அதை தான் அப்படி சொல்றாரு. ஃப்ரிஸ்னா ஃப்ரீஸ் இங்க.
ஃப்ரீஸ்னா தெரியும் உங்களுக்கு, அப்படியே உறைஞ்சு போறது. அதாவது உறைஞ்சு போற குளிர்ல நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த தாங்கிக்கவே முடியாது. ஒரு வின்டர் சீசன்ல நம்ம நம்ம ஊர் குளிருக்கே வந்து ஸ்வெட்டர் போடுவோம். ஸோ அங்கெல்லாம் மைனஸ்ல போயிட்டு இருக்கும். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, snow has froze me, sun has baked மீங்கிறார். ரெண்டு கிளைமேட்டையும் நான் தாங்குறேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஸ்னோ வந்தாலும் கடுமையா இருக்கு, அப்படியே ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கு. சன் வந்தா வறுத்தெடுக்கிற மாதிரி இருக்குங்கிறார். பட் இங்கேயும் அவர் எலமெண்ட்ஸ் ஆஃப் நேச்சரை சொல்லலை. ஓகே, இங்க ஸ்னோ சன்னு அவர் சொல்றது நேச்சர் மாதிரி இல்லை. என்ன சொல்றாருன்னா, ஸ்னோ சன் எல்லாம் அகெயின் வந்து மனுஷங்க தான். ஓகே, பல மனிதர்கள் என்ன பண்றாங்க, அப்படியே உறைய வைக்கிறாங்க, என்ன செயல்பட விடாம செய்யறாங்க, இன்னும் ஒரு சிலர் என்ன பாடாப்படுத்துறாங்க அப்படிங்கிறாரு. Snow has froze me, sun has baked மீக்கு அதான் மீனிங். அடுத்து looks like between them they done try to make me. So between them, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு சொன்னா இங்க சன்னையும் ஸ்னோவையும் மட்டும் அவர் சொல்லல. பெட்வீன் தெம்னா அந்த பவர்ஃபுல்லான எலமெண்ட்ஸ், சன்னு ஸ்னோலாம் பவர்ஃபுல்லான இயற்கையோட பவர்ஃபுல்லான எலமெண்ட்ஸ். ஸோ அது மாதிரி இருக்கிற மனுஷங்கள்லாம் என்ன பண்றாங்களாம், they have done try to make me, என்னை ஒரு வழி பண்ணணும்ட்டு நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறாரு. என்னை வந்து ஒண்ணும் இல்லாம பண்ணணும், என்னை வந்து உயிரோட விடக்கூடாதுன்னு அவங்க எல்லாம் ட்ரை பண்றாங்கன்னு சொல்றாரு. Stop laughing, stop loving, stop living அப்படிங்கிறாங்களா அவங்க. என்ன சொல்றாங்க, ஸ்டாப் லாஃபிங்னா சிரிக்க கூடாது உங்களுக்கு, நான் அன்போடு, அதாவது மக்களோட சந்தோஷமா. லவ்விங்னா என்ன, லவ்விங் வந்து கனெக்டிவிட்டி. ஓகே, ஒருத்தரோட ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறது. நம்மளே நம்மளை லவ் பண்ண முடியாது, அப்போ மற்றவங்க கூட நம்ம ஷேர் பண்ணிப்போம். இப்போ லவ்விங் வந்து கனெக்டிவிட்டி, என்னோட கனெக்டிவிட்டியே இல்லாமக்குறாங்க. லாஃபிங்னா I should not லாஃப்ங்கிறாங்க, I should not லவ்ங்கிறாங்க, நான் வாழவே கூடாதுங்கிறாங்க, ஸ்டாப் லிவிங்கிறாங்க. But I don't care. இந்த இடத்துல தான் நம்ம ரெசிலியன்ஸ் பார்க்குறோம். ஸோ இவ்வளோ தூரம் இந்த போம்ல அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, இந்த 3 ஸ்டான்சாஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா பெருசா இருக்கு, செகண்ட் ஸ்டான்ஸா பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது 2 லைன்ஸ், தேர்ட் ஸ்டான்ஸாவும் சின்னதான் 3 லைன்ஸ்ல இருக்கு. Stop laughing, stop loving, stop லிவிங்னு சொல்றாங்க. பட் I don't care அப்படிங்க, நான் எதை பத்தியும் கவலைப்படுறதா இல்லைங்க. I am still here, நான் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். என்னென்னவோ பண்ணி என்னை அழிக்கணும்னு நினைச்சாங்க, இன்னமும் நான் தைரியமா இவங்களை எதிர்த்து இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். I am still here. அதுதான் அந்த போயமோட டைட்டில், ஸ்டில் here, இங்கேதான் இருக்கின்றேன் அப்படிங்கிற. ஸ்டில் ஹியர்னா மீனிங் இங்கேதான் இருக்கின்றேன். நான் இங்கமும் இன்னமும் இவர்களோட எல்லா டார்ச்சர்ஸையும் தாண்டி வாழ்ந்துட்டு இங்கேதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ அவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையிலையும் அவ்வளோ சவால்களுக்கு இடையிலையும் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இது வந்து கைண்ட் ஆஃப் மோட்டிவேஷன் தான். என்ன பிரச்சனை வந்தாலும் லைஃப்ல நம்மளால வாழ முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த போயமோட மெசேஜா இருக்கு. நம்ம now I have given an essay பாருங்க. Still Here is a poem of strength and resilience, discuss. அப்போ இது ஒரு கொஸ்டின் அப்படிதான் கொடுத்துருக்கேன். ஸ்ட்ரென்த்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு, ரெசிலியன்ஸ்னாலும் சொன்னேன். ஒரு விஷயத்துல இருந்து மீண்டு எழற ஒரு தன்மையை நம்ம என்ன சொல்றோம், ரெசிலியன்ஸ்னு சொல்றோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு போயம் தான் ஸ்டில் here. அதை டிஸ்கஸ் பண்ணுன்ற மாதிரி கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த போயம் கிட்டத்தட்ட அதை பத்தியே பேசுறதுனால அது ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் வரதான் வாய்ப்பு இருக்கு. இல்ல கிரிட்டிக்கல் அப்ரிசியேஷன்னாலும் இதை எழுதினாலே போதுமானது. Introduction. The poem Still Here by Langston Hughes is about overcoming hardships and refusing to give up. So இந்த போயம் எதை பத்தியது? ஓவர் கம்மிங். ஓவர் கம்மிங்னா ஜெயிச்சு வர்றது, ஒரு விஷயத்துல இருந்து தாக்கு பிடிச்சு எந்திரிக்கிறது தான் ஓவர் கம்மிங். ஹார்ட்ஷிப்ஸ், ஹார்ட்ஷிப்ஸ்னா என்ன? கஷ்டமான விஷயங்கள்ல இருந்தோம். அதே மாதிரி ரெஃப்யூசிங் டு, அதுல இருந்து எந்திரிச்சு வர்றது ஓவர் கம்மிங் ஹார்ட்ஷிப்ஸ் பத்தியும் இந்த போயம் சொல்லுது. அடுத்து வேற என்ன சொல்லுது? ரெஃப்யூசிங் டு கிவ் அப். ஒரு விஷயத்துல இருந்து போன போயம்ல படிச்சிருப்போம், don't quit, quit ஆகாதன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த போயம்ல don't give up. Okay, ஒரு விஷயத்தை விட்டு விடு, அது அதே தான், ஒரு விஷயத்துல வந்து மனசுடைஞ்சு விட்டுறாத, உன்னோட விஷயத்துல உன்னோட கோல்ல ஸ்ட்ராங்கா நில்லுன்னு சொல்றாங்க. Hughes uses simple but powerful words. இதுல எந்த ஒரு வேர்டும் ரொம்ப கஷ்டமான வேர்டா இல்ல, சிம்பிள் வேர்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காரு, ஆனா பவர்ஃபுல்லா இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு ஆணித்தரமா ஒரு மாதிரி ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. To show how life's challenges try to break a person. இப்போ லைஃப்ல அவங்களுக்கு அவருக்கு மட்டுமா பிரச்சனை இல்லை, இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொரு விதமா இருக்கும். ஓகே, அவருக்கு வேணா அங்க இருந்த வேறு அந்த ஒயிட் பீப்புள்னால பிரச்சனையா இருக்கலாம். சரி, நம்மளாம் ஃப்ரீயா இருக்குமா? இல்லை, இங்கேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சவால்கள், விதவிதமான சவால்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த பவர்ஃபுல் வேர்ட்ஸ் மூலமா அவர் என்ன சொல்றாரு? Life challenges try to break a person சொல்றாரு. வாழ்க்கையில நாம சந்திக்கிற சவால்கள் நம்மளை வந்து உடைச்சிடும் அப்படின்னு சொல்றாரு. However, the speaker in the poem remains strong and determined. ஆனா அந்த ஸ்பீக்கர், போயமோட ஸ்பீக்கர் என்ன சொல்றாரு? ஸ்ட்ராங்கா இருக்கிறத கடைசி லைன்ல உணர்த்துவாரு. He remains strong and determined. ஸ்ட்ராங்னா தெரியும், டிட்டர்மைன்னா உறுதியா நிக்கிறது, அதே தான் ஸ்ட்ராங் தான். Facing life struggles. Okay, அடுத்தது the speaker shares how they have faced difficulties. அடுத்தது அவர் எந்த விஷயம் ஷேர் பண்றாரு அப்படின்னா, எப்படி வந்து டிஃபிகல்ட்டிஸை வந்து அவர் தாங்கினாருன்றதை பத்தி பேசியிருப்பாரு. The wind, snow and sun are symbols of life's harsh conditions. Wind பத்தி பேசியிருப்பாரு. விண்ட் என்ன பயங்கரமா ஸ்கேட்டர் பண்ணுச்சுன்னு சொல்லியிருப்பாரு. ஸ்னோ என்ன ஃப்ரீஸ் பண்ணுச்சு, சன் என்ன வறுத்து எடுத்துச்சு அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு இல்லையா? பேக் பண்ணுச்சுன்னு சொல்லியிருப்பாரு. பேக்கிங்னா தெரியும்ல, எப்படி பேக் பண்ணுவாங்க, அடுப்புக்குள்ள வச்சு பேக் பண்ணுவாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஓகே, ஸோ இதெல்லாம் என்னன்னா symbols of life's harsh conditions. அப்போ விண்ட், ஸ்னோ, சன் அப்படிங்கிறது சிம்பிள்ஸ் தான், அதாவது உனக்கு குறிகள். அது எது? லைஃப்ல இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்லக்கூடிய குறிகள் அது.
ஸோ இந்த லைன்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, this shows that the speaker has experienced both cold and heat, opposite but difficult challenges. So அந்த ஃப்ரீஸ், பேக்ட் இந்த மாதிரி வார்த்தைகள் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாரு? ஓகே, அதாவது எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ், வாழ்க்கையோட எல்லையில என்னென்ன பிரச்சனைகள், வாழ்க்கையில வந்து ரொம்ப அது என்னது கஷ்டப்படுற ஒரு சூழல்ல என்னென்ன பிரச்சனைகள் வரும், இது எல்லாத்தையும் நான் சந்திச்சிருக்கேன்னு சொல்றாரு. ஓகே, டிஃபிகல்ட் சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்றதை தான் நம்ம என்ன சொல்ற இந்த ரெண்டு சிம்பிள்ஸ் வச்சு சொல்றாரு. எது எதுனா ஸ்னோ அண்ட் சன் வச்சு சொல்றாரு. Attempts to break the spirit. Life's hardships don't just affect the body, they also attack the spirit. அப்போ ஒரு லைஃப்ல வந்து சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றப்போ உடம்பு மட்டுமா கஷ்டப்படும்? இல்ல இல்ல, மனசு, நம்ம ஸ்பிரிட் அப்படியே உட்காந்துரும். ஐயோ 4 தடவை தோத்தோம்னா 5வது தடவை வந்து அப்படியே அந்த பயம் தான் நம்மளுக்கு இருக்கும், ஐயோ தோத்துருவோமோ அப்படிங்கப்ப ஸ்பிரிட் அந்த இடத்துல லோவாகும். The speaker says that life tried to stop them from laughing, loving and living. அப்போ கடைசியா அதை தான் சொல்லியிருப்பாரு, லைஃப் வந்து எங்களை சிரிக்கக்கூடாது, வாழக்கூடாது, அன்பு செலுத்தக்கூடாதுன்ற மாதிரி சொல்லுது. அப்படின்னா என்ன? என்னன்னா உன்னைய சந்தோஷமாவே வச்சுக்கல அப்படிங்கிறப்போ இது எல்லாமே என்ன ஆகும், தடப்படும்னு சொல்றாரு. ரொம்ப கஷ்டமான சூழல்ல நமக்கு இது எல்லாமே laugh, we cannot laugh, we cannot love, வாழ்றதே கஷ்டமாயிரும், சாகலாமான்னு தோணும் இல்லையா, அதெல்லாம் சொல்றாரு. These actions represent joy, love and survival. அப்ப லாஃபிங்னா ஜாய், லவ்விங்னா லவ் பத்தி தெரியும், லிவிங்னா சர்வைவல், வாழ்றது. இது எல்லாத்தையும் கேள்விக்குறியாக்குமா வாழ்க்கையில வர்ற challenges. Hughes shows that struggles often make people lose hope, happiness and purpose. அப்ப இந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அடிக்கடி மக்களோட நம்பிக்கையும் சந்தோஷையும் வாழும் காரணத்தையும் தான் முறியடிக்கும். அதுக்கெல்லாம் ஈல்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்போ ரெஃப்யூசிங் டு கிவ் அப்னு நம்ம அதை தான் டைட்டில் போட்டு சொல்லியிருக்கோம். Even though life has been hard, the speaker refuses to quit. அப்போ லைஃப் ரொம்ப கஷ்டமா இருந்தா கூட ஸ்பீக்கர் அதுக்காக இறந்து போகணும்னு நினைக்கல, இல்ல விட்டுட்டு ஓடிடணும்னு நினைக்கல. The line I am still here அப்படின்னு ஒரு வார்த்தை கடைசியா சொல்றாரு இல்லையா, it is a powerful declaration of survival. Survival அந்த குவாலிட்டிக்கான ஒரு பெரிய ஒரு சர்வைவல்னா என்ன, எவ்வளவு கஷ்டமான இடத்துலயும் நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் சர்வைவல். வாழ துடிக்கிற அந்த வாழ்ந்து ஜெயிச்சு காட்டணும்னு நினைக்கிறத தான் சர்வைவல்னு சொல்லுவோம். So the line I am still here is a powerful declaration. இன்னைக்கு சர்வைவல்க்கு நிறைய ஒரு இதெல்லாம் கூட சொல்லுவாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு ஐஸ் வச்செல்லாம் வாழ்றவங்கள கூட பயங்கர சர்வைவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இங்க அந்த அர்த்தம் கிடையாது, உண்மையான ஒரு அர்த்தம் தான், வாழணுன்றதை தான் சர்வைவல்னு சொல்றாங்க. இப்ப ஐ ஆம் ஸ்டில் here அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை கடைசியா அவர் சொல்லியிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பவர்ஃபுல் டிக்ளரேஷனா இருக்கு. ஒரு ஆணித்தரமா அவர் வந்து வெளியிடுறாரு அவரோட சர்வைவல் கெப்பாசிட்டியா. It shows strength, courage and determination. அதாவது அவரோட ஸ்ட்ரென்த்தையும் கரேஜ், டிட்டர்மினேஷன், அவர் எடுத்த உறுதிமொழி, இது எல்லாத்தையும் சொல்லுது. The speaker does not let life struggle defeat them. அப்போ அவர் என்ன பண்ணல, ஸ்ட்ரகிள்ஸ், அந்த போராட்டங்கள் அவரை ஜெயிக்க விடல. அவர் போராட்டத்தை ஜெயிச்சாரு, போராட்டம் அவரை ஜெயிக்க விடல, போராட்டம்லாம் அவரை தோக்கடிக்க விடல அவர். Okay, so instead they continue to live with hope and pride. So அவங்க என்ன பண்றாங்களாம், அவங்க என்ன அந்த இடத்துல அவர் வந்து கருப்பினர்களையும் சேர்ந்து சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஐ ஆம் ஸ்டில் ஹியர்ன்றப்போ we are still ஹியர்னு கூட எடுத்துக்கலாம். எவ்வளவுதான் அவங்க கஷ்டப்பட்டுனாலும் நாங்க என்ன பண்றோம், ஹோப்போடையும் ப்ரைடோடையும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். எங்களோட சந்தோஷத்தோட, எங்களுக்குன்னு இருக்க தனி அடையாளத்தோடையும் நம்பிக்கையோடையும் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்றாரு. Conclusion, Still Here is a poem about resilience. அப்போ இந்த போயம் எதை பத்தி சொல்லுது? ரெசிலியன்ஸ் பத்தி. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதுல இருந்து மீண்டு எழுற ஒரு தன்மையை பத்தி தான் அந்த போயம் பேசுது. Hughes reminds readers that life can be difficult but we should not give up. இப்போ அவர் என்ன சொல்றாரு, லைஃப் கஷ்டமானதாக இருக்கலாம், அதுக்காக we should not give up, அதுதான் அவர் சொல்றாரு. No matter how hard things get, we can still stand strong and say I am still here. எவ்வளோ லைஃப் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம என்ன சொல்லலாம், தைரியமா சொல்லலாம், I am still here, நான் இதை ஜெயிச்சு காட்டுவேன், நான் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லலாமா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மோட்டிவேஷனல் போயம் தான் I am still here. Hope you like the explanation. Okay, like and subscribe for more such videos. Subscribe பண்ணுங்க, அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.